பாரதி என்கின்ற மாமனிதன் இந்த தமிழ் சமூகத்திலே அதற்கு முன்பு இருந்த தமிழ் கலை இலக்கியம் புலமை என்பதை வேறு வடிவத்திற்கு மாற்றி சாமானியர்களுக்கு தமிழை கொண்டு போய் சேர்த்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் எல்லாம் சரியாக சமமாக அமர்ந்திருக்கிறோம். சின்ன கரிய துணியாலே எங்கள் தேகமெல்லாம் மூடி நரி போலே ஏழை எளியவர் வீட்டில் இந்த ஈன வயிறுபடும் பாட்டில் கோழை எலிகளெனவே பொருள் கொண்டு வந்து சொல்ல துடிக்குதடா நெஞ்சம் வெறும் சோற்றுக்கோ வந்தது இங்கு பஞ்சம் என்று.
ஐயோ, வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம்.
தோட்டங்கள் கொத்தி செடி வளர்க்க சொல்லி சோதனை போடாண்டே. காட்டு மழை குறி தப்பிச் சொன்னால் என்னை கட்டியடியாண்டே ஆண்டே கட்டியடியாண்டே. காட்டு மழை குறி தப்பிச் சொன்னால் என்னை கட்டியடியாண்டே ஆண்டே கட்டியடியாண்டே ஆண்டே கட்டியடியாண்டே.
அருகிலே இருக்கிற நம்முடைய ராஜ்குமார் பாரதி ஐயா. பாரதியாரை நாம் நேரில் பார்த்ததில்லை. பாரதியாருடைய ரத்தத்தை கையிலே தொட்டு பார்க்கிற அளவுக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.